சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவுகள் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு சார். பாஜக மகாராஷ்டிரால வெற்றி பெற்றிருந்தாலும் ஜார்க்கண்ட்ல பார்த்தீங்கன்னா மீண்டும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியே வந்துட்டு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
நீங்க மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றிருந்தாலும் அப்படின்னு சாதாரணமாக சொல்லிடாதீங்க. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்தியாவில் 28 மாநிலங்கள் இருந்தாலும் கூட மகாராஷ்டிரா is so special. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அது இந்தியாவோட ஃபைனான்சியல் கேபிட்டல். நீங்க டெல்லி பார்த்தோம்னா பொலிட்டிக்கல் கேபிட்டல், ஈவன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபிட்டல்னு சொல்லிக்கலாம். But financial capital of India அப்படின்னா அது மகாராஷ்டிரா, பாம்பே. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் 288ல கிட்டத்தட்ட 228ங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க, மிகப்பெரிய வெற்றி. இவ்வளவு பெரிய வெற்றியை மக்கள் வந்துட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியில நம்பிக்கை வைத்து அந்த வெற்றியை வாரி வழங்கியிருக்கிறாங்க. போன எலெக்ஷன்ல 2019 நடந்த அந்த சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி வெற்றி இருந்தாலும் கூட எலெக்ஷனுக்கு அப்புறம் துரோகத்தால் ஆட்சி வந்துட்டு வேற ஒருத்தங்க அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டது. அந்த துரோகிகள் இன்னைக்கு வந்துட்டு மக்கள் மத்தியில ஒரு பாடம் கத்திருக்கிறாங்க, மக்கள் அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டி இருக்கிறாங்க. இன்னைக்கு ஏற்கனவே காங்கிரஸ் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த முறை அப்படி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அந்த கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுத்திருக்கிறாங்க மக்கள். அந்த வெற்றியை நாடு முழுவதும் உள்ள மக்கள் வரவேற்கிறார்கள், எல்லாமே மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஜனநாயகத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய வெற்றியை அடைவது என்பதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. போன எலெக்ஷன்ல பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி 105 இடத்துல மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்துச்சு. இந்த முறை இந்த நேரத்துல பார்த்தோம்னா 26 தொகுதிகள் அதிகமா 131 வெற்றி பெற்றிருக்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே. போட்டியிட்டதே பார்த்தோம்னா 149 இடத்துல தாங்க. 149 இடத்துல போட்டி போட்டு இந்த மாதிரி 131 இடத்துல வெற்றி பெறுவது என்பது மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நல்லாட்சியில நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கு, குறிப்பாக மகாராஷ்டிரா மக்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு இந்தியாவோட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களை மேம்படுத்த தொடர்ந்து வந்துட்டு ஒரு முன்னோக்கி நம்ம எடுத்து செல்லணும் அப்படின்னா மகாராஷ்டிரால இந்த மாதிரி ஒரு நிலையான அரசு அமையணும், ஒரு கட்சிக்கு ஒரு அதிகப்படியான ஆதரவு கிடைக்கணும். அதைத்தான் உணர்ந்து மகாராஷ்டிரா மக்கள் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு, நமக்கு ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்குது. எங்க கட்சிக்கு மட்டுமே 131, எங்க கூட்டணிக்கு 228. ஆன் the other hand பார்த்தோம்னா காங்கிரஸ் அங்க ஒண்ணு இல்லாம போச்சு. காங்கிரஸ் இந்தியாவிலேயே ஒண்ணு இல்லாம தான் போயிட்டு இருக்கு. 1-2 ஸ்டேட்ல ஏதோ ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி மக்கள் 1-2 கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கூட மகாராஷ்டிரா இன்னைக்கு காங்கிரஸ்ங்கிறது மறைந்தே விட்டது என்றே சொல்ல வேண்டும். கடந்த தேர்தலில் பார்த்தோம்னா அவங்க 44 சீட்டு ஜெயிச்சாங்க. இந்த முறை இந்த நேரம் வரைக்கும் அவங்க 17 சீட்டு மட்டும் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் வித்தியாசம் 27. நாங்க போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் BJP யில வித்தியாசம் இருக்கு. எத்தனை வித்தியாசம்? 26. வெற்றியில வித்தியாசம். போன தேர்தலில் 2019 நாங்க 105 ஜெயிச்சோம். இப்ப அதோட கூடுதலா 26 இடம் பிடிச்சி 131 ஜெயிச்சிருக்கிறோம்.
காங்கிரஸ்ல என்ன வித்தியாசம் 27 என்பது தோல்வியில வித்தியாசம். போன முறை 44 ஜெயிச்சாங்க, இந்த முறை 17 மட்டும் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. நாங்க 26 கூடுதலா ஜெயிச்சிருக்கிறோம், அவங்க 27 கூடுதலா தோத்துருக்கிறாங்க. இதுதான் வித்தியாசம். இப்போ எந்த ஒரு மாநிலமா எடுத்துக்கிட்டாலும் கூட முக்கியமான மாநிலங்கள், முக்கியமான சொல்லும்போது பொருளாதார ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ நிர்வாக ரீதியாகவோ அந்த size of population, size of the area, அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான மாநிலங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இது ஒரு நாட்டுக்கு, மக்களாட்சிக்கு, நல்லாட்சிக்கு, நேர்மையான ஊழலற்ற லஞ்ச லாவண்யமற்ற ஒரு ஆட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் அதற்கு வரக்கூடிய ஆதரவாகத்தான் புரிஞ்சுக்கணும். அந்த வகையில மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி அடைந்திருப்பது என்பது மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய சாதனை. அதுவும் ஏற்கனவே ஆட்சியில இருந்துகிட்டு மறுபடியும் ஆட்சிக்கு வரோம். அதிகமான இடங்கள்ல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமான இடங்கள்ல ஜெயிச்சு வந்திருக்கிறோம். எந்த ஒரு கருத்து கணிப்புமே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி இத்தனை இடங்கள்ல வெற்றி பெறும்னு சொல்லவே இல்லை. அந்த கருத்து கணிப்புகள்லாம் தாண்டி நாங்கள் இவ்வளவு ஜெயிச்சிருக்கிறோம். இது மிகப்பெரிய வெற்றி. அதில் தான் எல்லா பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் எல்லாமே ரொம்ப அதிசயிச்சு போறாங்க, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு. பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே மக்களாட்சியிலையும் நேர்மையான அரசியல்லையும் மக்கள் மேலேயும் நம்பிக்கை வச்சிருக்குது. மக்கள் எங்க மேல நம்பிக்கை வச்சு இந்த ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறாங்க. நாங்க ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறோம். ரெண்டாவது விஷயம் ஜார்க்கண்ட். ஜார்க்கண்டுங்கிறது இங்க இருந்து பார்க்கும்போது எது என்னன்னா நமக்கு எதிர்கட்சி கூட்டணி ஜெயிச்சதா தெரியும். ஆனா அங்க உள்ளுக்குள்ள 1008 பிரச்சனைகள் இருக்குது. அங்க இன்னும் இந்த லஞ்ச லாவணியம் என்பது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கிட்டத்தட்ட திமுக அளவுக்கு அவங்க லஞ்ச லாவணியம் பண்ணக்கூடிய அந்த கட்சி JMM, அந்த கட்சி தான் ஆட்சியில் இருக்குது காங்கிரஸ் சப்போர்ட்டோட. மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு குட்டி ஸ்டேட்டு, மொத்தமாகவே 81 MLA தொகுதி கொண்ட ஸ்டேட். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, 234 இருக்கு. மகாராஷ்டிராவில் 288 இருக்கு. ஆனால் அங்கே ஜார்க்கண்ட்ல பாருங்க மொத்தமாகவே 81 தான். அதுல அவங்க கிட்டத்தட்ட ஒரு 45 50 ஜெயிச்சு அவங்க வந்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. மற்றபடி ஒரு பெரிய விஷயம் இல்லை. ரொம்ப நம்ம கன்சிடர் பண்ற அளவுக்கு ஜார்க்கண்டுங்கிறது பெரிய ஸ்டேட் இல்லை. பொலிட்டிக்கலாகவும் அதோட இம்பாக்ட் ஒன்றும் பெருசா இருக்க போறதில்லை. அங்கேயும் பாருங்க நிறைய காங்கிரஸ் கூட்டணி அப்படி போடுறாங்க. காங்கிரஸ் அங்கே முன்னிலைப்படுத்தக்கூடாது. காங்கிரஸ் வெறும் 16 இடத்துல மட்டும்தாங்க ஜெயிச்சிருக்குது. BJP அங்கே எத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்குது? நாம வந்துட்டு அங்கே 21 இடத்துல நம்ம 24 இடத்துல ஜெயிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி இந்த நேரத்தில் தகவல் பார்த்தேன். இன்னும் அது ஃபைனலாக ரிசல்ட் வரும்பொழுது தான் தெரியும். அங்கேயும் கூட முதல்ல பெரிய கட்சி, அதாவது சீட்டு ஜெயிச்ச அளவில் பார்த்தோம்னா இந்த JMM, ரெண்டாவது BJP, அப்புறம் தான் காங்கிரஸ் வந்திருக்குது. இதுல இது சீட்டோட எண்ணிக்கை, இதே பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுன்னு பார்த்தோம்னா அங்க பாரதிய ஜனதா கட்சி தான் அதிக பர்சன்டேஜ் வாங்கியிருக்கு. நீங்க இந்த 30 சீட்டு ஜெயிச்சிருக்கக்கூடிய, 30 34 சீட்டு ஜெயிச்சிருக்கக்கூடிய JMM வந்துட்டு அதிகமாக ஓட் பர்சன்டேஜ் வாங்கல. காங்கிரஸும் சொல்லவே வேண்டாம், எங்களோட சீட்டுலையும் கம்மி, ஓட் பர்சன்டேஜ்லையும் கம்மி. அங்கே ஓட் பர்சன்டேஜ்னு பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக வாங்கியிருக்கு. சீட்டுன்னு வரும் பொழுது JMM கொஞ்சம் அதிகமாக எங்களோட கூடுதலாக வாங்கியிருக்கு. ஆனால் காங்கிரஸோட ரோல் என்ன? ஒன்றும் கிடையாது.
அங்கே வந்துட்டு ஒரு மூன்றாவது இடத்துக்கு தான் போயிருக்கு காங்கிரஸ், BJP யோட கம்மியாக தான் இருக்கு. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு எப்படி மகாராஷ்டிராவில் மாபெரும் வெற்றி பெற்று இருக்கிறதோ அதே போல ஜார்க்கண்டை பொறுத்தளவு நாம பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸோட கூடுதலான இடத்துல வெற்றி பெற்றிருக்கோம் என்பது ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. இது நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் பார்ப்பாங்க. என்ன பார்ப்பாங்க? மறுபடியும் காங்கிரஸ் பெருசா BJP பெருசான்னு பேசும்போது காங்கிரஸ் ஒண்ணுமே இல்லடா, எங்க போனாலும் தேஞ்சிக்கிட்டே போகுது. எந்த மாநிலத்திலும் கூட காங்கிரஸ் என்பது தமிழ்நாடு போலவே ஏதோ ஒரு கூட்டணி கட்சியோட தோள் ஏறி 1-2 ஜெயிக்கிற ஒழிய மற்றபடி அது ஒரு மேஜர் பிளேயரா எங்கேயுமே இல்லைங்கிறது மக்களுக்கு தெரியும். அதனால இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு BJP க்கு ரெண்டு தேர்தல்லையுமே காங்கிரஸை கம்பேர் பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி, மகாராஷ்டிரால முழுமையான வெற்றி, அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வெற்றி.
சார், இப்போ அதே போல் இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் பிரியங்கா காந்தி போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்களே, இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏற்கனவே அங்கே ராகுல் காந்தி ஜெயிச்சு தானே.
ம்.
மக்களுக்கு என்னைக்குமே வந்துட்டு இந்த மாதிரி அவங்களோட வாரிசு இவங்களோட வாரிசுன்னு வரும் பொழுது ஏதோ ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு இருக்கத்தானே செய்யுது. அது ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கம்யூனிஸ்ட் ரொம்ப ஃபீல் பண்ணணும். கம்யூனிஸ்ட் கட்சி வந்துட்டு அங்கே ரூலிங் பார்ட்டி, ஆனால் அவங்க கூட்டணி சார்பில் நின்று அவங்க தோத்து போயிட்டாங்க.
ம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம் தான். ரூலிங் பார்ட்டிக்கு அகைன்ஸ்டா அங்கே கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிரி எதிரி. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒன்று, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ள ஒன்றா இருப்பாங்க. அங்கே வேற வேற. அங்கே கம்யூனிஸ்ட் தோத்து போச்சு. அப்போ இங்கே திமுக கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணணும் மொழிய இதில் BJP க்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. முக்கியமான விஷயம், இப்போ 2024 நடந்த தேர்தலில் அங்கே எம்பி எலெக்ஷனில் BJP தன்னோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கு. BJP எம்பி சுரேஷ் கோபி அவர்கள் ஃபார் the first டைமாக கேரளாவில் ஜெயிச்சு வந்திருக்கிறார். ஸோ அங்கே கவலைப்பட வேண்டியது கம்யூனிஸ்ட் கட்சி தான். காங்கிரஸ் ஜெயிச்சதை கூட பெருசாக கொண்டாடுறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே. நிற்கிறது யாரு? அங்கே வந்துட்டு பிரியங்கா காந்தியில நிற்கிறாங்க. அந்த குடும்பம், அந்த சோனியா காந்தி குடும்பம் நேரில் ஆரம்பிச்சு நீங்கள் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி அப்படி எல்லாம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறாங்க. நேச்சுரலி அவங்க வந்துட்டு சோனியா காந்தி குடும்பங்கிறதால கோடிக்கணக்கில் பணம் செலவு பண்ணியிருப்பாங்க. அவங்க ஜெயிச்சது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒருவேளை அங்கே அவங்க தோத்துருந்தாங்கன்னா அது ஆச்சரியமா பார்க்கக்கூடிய விஷயமா இருந்திருக்கும், அவங்களே தோத்துட்டாங்களா அப்படின்னு. ஜெயிச்சது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அங்கே அந்த வெற்றி என்பது கொண்டாடத்தக்க வெற்றி அல்ல, ஏன்னா எதிர்பாராத வெற்றி அல்ல, எதிர்பார்த்த வெற்றி தான். ஆனால் தோல்வி அடைந்திருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் எப்படி தொடைத்தெறியப்பட்டதோ அந்த மாதிரி கேரளாவில் மட்டும்தான் அவங்களுக்கு ஹோல்டு இருந்துச்சு. இன்னைக்கு அதுவும் ஒன்று ஒன்றா பிடிங்கிட்டு போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அவங்க தான் வருத்தப்படணும். மற்றபடி அதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கேரளா எலெக்ஷனுங்கிறது கன்சிடர் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய எலெக்ஷனே கிடையாது.
நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.